தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்காவும்னு ஒரு படம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் தர்மமே வெல்லும்னு ஒரு படம் பண்ணிருக்காரு அந்த நல்லதை மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நலன் நலன் பாத்தீங்கல்ல இதுதான் நலன் எல்லாருக்கும் ஒரு டைரக்டர்ஸ் பிடிக்கும் ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு ஆள்னா நலன் குமாரசாமின்னு சொல்லலாம் நான் எந்த செட்டுக்கு போனாலும் பசங்க சொல்லுவாங்க சார் நலன் சார் போட மாட்டீங்களா நலன் சார் போட மாட்டீங்களான்னு அவ்வளவு ஃபேன் பாய்ஸ் இருக்காங்க உங்களுக்கு இவ்வளவு நாள் காய போட்டது பெரிய தப்பு அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக நலன் வந்து ஒரு லைஃபாவே வாழ்ற ஒரு ஆளுங்க நீங்க பாத்தீங்கல்ல இங்க வந்து ஒய்ஃபுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போறாப்புல இப்படி ஸ்கோர் பண்ணிட்டு போய் நமக்கு திட்டு வாங்கி கொடுக்குற ஒரு ஆள் எல்லாத்துக்கும் அவர்கிட்ட வேற ஒரு பிலோசபி இருக்கும் சனாசன மாதிரி வேற ஒரு பிஹேவியர் இருக்கும் சுதுக்கமும் பார்த்துட்டு இந்த ஒரு டெலாக் வச்சிருப்பாருல்ல இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும் ஒரு குறுக்குத்தனமான புக்ஸ்டால் தரம் வேணும் உண்மையாவே நலன் படம் பண்றதுக்குமே அது தேவை ஏன்னா அவர் சொல்ற ஐடியாவை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் நேரம் ஆகும் அந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம அதை இமேஜின் பண்ணவே முடியாது எனக்கு ஆயிரத்திலொரு அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு செல்வராக ஒரு சீன் எழுதியிருப்பாரு அந்த சீனை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கலான்னு ட்ரை பண்ணா ஒண்ணுமே புரியாது அவரு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டுமே தான் அது புரியும் அப்படி நலனுடைய ஒவ்வொரு விஷயமும் வேற ஒரு பேரல வேர்ல்ட ஒரு இமேஜினேஷன் இருக்கும் ஸோ அப்படி எனக்கு நலன் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு சுதுகவம் பண்ணிட்டு அவர் கூட படம் பண்ண போறோங்கிறப்ப ஜாலியா ஒரு படம் இந்த குழந்தைகளை கலத்தலாம் இல்ல அரசியல்வாதிகளை கலத்தலாம் அப்படி ஏதாவது ஜாலியா ஒரு கதை சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் வாவாத்தியார்னு ஒரு கதையை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு மறுபடியும் பெரிய சவால் உண்மையா அந்த கதையை கேட்டுட்டு நலன் கூட ஒர்க் பண்ணனும் அவ்வளவு ஆசையா இருக்கு ஆனா இந்த கேரக்டர் நம்மளால செய்ய முடியுமா நம்ம மெமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது நமக்கு இது வருமான நைட்லாம் எனக்கு தூக்கமே வரல அப்போ வந்து நம்ம நிறைய அந்த கோட்ஸ் எல்லாம் பார்ப்போம் இல்லையா நம்ம அந்த மோட்டிவேஷனல் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருப்போம் நைட்ல தெம்பு வேணும்னா அப்படி பார்க்கும் போது அதுல ஒரு விஷயம் பார்த்தேன் சொல்றேன் சொல்லி முடிக்கிறேன் சோ அந்த வீடியோல வந்து ஒரு விஷயம் எந்த விஷயம் உங்களை ரொம்ப பயமுறுத்துதோ நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை போய் நம்ம பேஸ் பண்ணிரணும் அங்கதான் குரோத் இருக்குன்னு சொல்றாங்க அங்கதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்றாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப வந்து பயந்துட்டே இருக்க முடியாது நம்ம எவ்வளவு வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தது மட்டுமே பேசுற அவ்வளோ அது அப்படி பயந்துட்டே இருந்தோம்னா புது விஷயம் எதுவும் பண்ண முடியாது இறங்கி அடிச்சிடணும்னு முடிவு பண்ணி தான் நலன் கூட போய் ஜாயின் பண்ணது நலன் இருக்கிற ஒரே தைரியத்துல தான் அந்த படம் பண்ண நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த படம் கத்தி மேல் நடக்கிற மாதிரி ஒன்னு ஜெயிக்கனா இல்லாட்டி நம்மளை போட்டு காலி பண்ணிடுவாங்க அந்த படத்துல அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்டருக்கு ஆனா படமா ஜாலியான படம் என்டர்டெயினிங்கான ஃபிலிம் அவர் சொன்ன மாதிரி இது ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு நம்ம எல்லாமே நம்ம ரூட்ஸை போய் தெரியிட்டு இருக்கோம் இல்லையா அப்படி தமிழ் சினிமாக்கு ஒரு அடையாளமா இருக்கிற மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டா அந்த படம் இருக்கணும் அப்படிங்குறது அவருடைய எண்ணம் ஸோ ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெய்னரு ஒரு பக்கம் வாத்தியாருங்கிற கேரக்டர் அந்த கேரக்டருக்குள்ள இப்போ போலான்னு முடிவு பண்ணியாச்சு உள்ள போனா அவர் ஒரு பெரிய கடல் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மண செ செம்மல் மக்கள் அவருக்கு வச்சிருக்கிற பேர் அவ்வளவு பெரிய பேர் அவரை பத்தி பேசினாலே புள்ளரிக்குதான் எனக்கு ஏன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு இந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் லவ் யூ லவ் யூ பாய்ஸ் லவ் யூ இன்னைக்கும் லவ் யூ லவ் யூ பாய்ஸ் லவ் யூ மக்களே இன்னிக்கும் இன்னைக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போனீங்கன்னா அவரோட புகைப்படத்தை பார்க்க முடியும் ஒண்ணு அதுக்கு பொட்டு வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டு இருப்பாங்க இல்லாட்டி பெருமையா அந்த முகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக வச்சிருப்பாங்க அப்படி ஒரு பெரிய ஐகான் அவர் வெறும் சிக்ஸ்டீஸ் நைன் செவன்டிஸ் எயிட்டிஸ்ல இருந்த ஒரு நடிகர் இல்ல அவர் ஒரு எமோஷன் அவர் ஒரு தனி சகாப்தம் அவர் அவர் மாதிரி யாருமே சொல்ல முடியாது அவர் வாழ்க்கையில சந்திக்காத கஷ்டம் கிடையாது ஆனா அவரு மாதிரி மக்கள் நேயம் அவரு மாதிரி தாராள குணம் அப்படி யாருமே நம்ம சொல்லிடவே முடியாது அவர் சாதாரண ஆள் கிடையாது அவரு வந்து தமிழ் சினிமாவை மாத்திருக்காரு தமிழ்நாட்டு அரசியலை மாத்திருக்காரு எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாத்திருக்காரு அவர் ரசிகர்களுக்கு நல்லதே சொல்ல நீங்க நல்லது சொன்னா கிரிஞ்சுன்னு சொல்லும் போது நான் நல்லதுதான் சொல்லுவேன் என் ரசிகரும் என்ன மாதிரிதான் இருக்கணும் நல்லதை மட்டுமே சொல்லி கொடுத்து தன் ரசிகனும் என்ன மாதிரியா இருக்கணும்னு பண்ணிருக்காரு அவரோட ரசிகர்கள் தண்ணி அடிக்க மாட்டாங்க தம் அடிக்க மாட்டாங்க எப்படி அவ்வளவு இன்ஃபுளுஷலா அவர் இருந்திருக்க முடியும் அவங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவர் பாடல்கள் மூலமா அவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு வந்து நியாயம் தர்மம் இல்லாட்டியும் வந்து தன்னம்பிக்கை வேணும்னா இன்னைக்கு அவரோட பாடல்கள் தான் நமக்கு உதாரணமா இருந்துட்டு இருக்கு அவர் பாட்டை பாடினாலே வைரல் ட்ரெண்டு தான் அப்படி ஒருத்தர் அவர் நம்ம பண்ண போறோங்கிறது ரொம்ப ரொம்ப பயமா இருந்துச்சு இன்னும் அவரோட பத்தி இன்னுமே பேசிட்டு இருக்கோம் இன்னுமே அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் அவர் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அவரே பாடிட்டு போயிட்டார் தன்னுடைய வாழ்க்கையே மக்கள் பணியா இருக்கணும் மக்களுடைய நன்மை தான் என்னுடைய வேலையினே ஒர்க் பண்ணிருக்காரு அதுக்கு முத்தாய்ப்பா தமிழ் சென் நம்மளோட சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அவரோட பேரை வச்சிருக்காங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் பேரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நானூறு ட்ரெயின் இங்க இருந்து கிளம்புது ஒவ்வொரு ட்ரெயின் கிளம்பும் போதும் சென்னை புரட்சி தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் பேர்ல சென்னையில இருந்து கிளம்புற ட்ரெயின்னு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் தடவை அவரோட பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படி வாழ்றதுன்னா அப்படி எப்பேற்பட்ட வாழ்க்கையா இருக்கும் அவர் எப்பேற்பட்ட மனிதரா இருக்கும் அவரை நம்ம இங்க கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல சோ தொடர்ந்து அவர் படங்களையே பாக்குறது சிலம்பம் கிளாஸ் எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் தெரிஞ்சு இந்த ஷூட்டிங் டைம்ல காலையில ஒன் ஹவர் ஈவினிங் ஒன் ஹவர் ஷூட்டிங் போயிட்டு வந்துட்டு முன்னாடியும் போராடியும் கண்டினியூஸா அவர் ஒன் மந்த் பிராக்டிஸ் பண்ணேன் அனலர்ஸ் மாஸ்டர் தான் கூட நின்று அவர் அவங்க அப்பா கதையெல்லாம் சொல்லி இன்ஃபேக்ட் வி ரியலி என்ஜாய் இது வந்து எங்க ஜென்ரேஷனோட ட்ரிபியூட்டா சொல்லலாம் இது வந்து ரொம்ப பக்தியோட அந்த கேரக்டர் பண்ணியிருக்கோம்னு நான் சொல்லுவேன் எவ்வளவு சின்சியரா அந்த கேரக்டர் அப்ரோச் பண்ண முடியும் இந்த படம் பார்க்கும்போது அவருக்கும் அவருடைய ரத்தத்தின் ரத்தமான ரசிகர்களுக்கும் என்ன உறவு இருந்துச்சு அப்படின்னு நீங்க கொஞ்சம் புரிஞ்சுட்டீங்கனாலே நாங்க பெரிய சக்சஸ் அந்த நம்புவேன் இதுல அவ்வளவு என்டர்டைன்மெண்ட் இருக்கு அவ்வளவு ஜாலி இருக்கு அதை தாண்டி அந்த அற்புதமான ஒரு ரசிகனுக்கும் அவனுடைய ஒரு தலைவனுக்கும் இருக்கிற உறவு இருக்குல்ல அன்கண்டிஷனல் உறவு இல்லை நீங்க எங்களுக்கு கொடுக்குற அன்பு வந்து அன்கண்டிஷனல் அன்பு எதுவுமே எதிர்பார்க்கல நான் உன்னை பார்த்தா போதும் நான் உன்னை பத்தி பேசினா போதும்னு நீங்க இருக்கீங்கல்ல அதுக்கு நான் எவ்வளவு கோடி எவ்வளவு கோடி குடுத்துட முடியும் அந்த அன்புக்கு எவ்வளவு கோடி கொடுத்துட முடியும் இது வந்து ரசிகர்களுக்கு நான் பண்ற ஒரு விஷயமா உங்களுடைய அன்பு உங்க முகத்தை பார்த்து பார்த்து நீங்க அன்பு இருக்கு அந்த அன்புக்கு பரிகாரமா நான் இந்த படத்தை நடிச்சேன்னு நான் சொல்லலாம் ஏன்னா இவர் ரசிகனுக்கும் அவனுடைய தலைவனுக்கும் இருக்கிற அந்த உறவு தான் இந்த படத்துடைய கோர் எமோஷன் நான் சொல்லுவேன் லவ் யூ தம்பி லவ் யூ ஆல்வேஸ் இந்த படம் ஒரு புது அனுபவம் இந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து முக்கியமா நான் ஜார்ஜோட ஒர்க்கும் சந்தோஷ் சாரனோட ஒர்க்கும் கிரண்ஸோட ஒர்க்கும் சொல்லுவேன் ஏன்னா இது வேற ஒரு வேர்ல்டு ஒரு பேரலல் வேர்ல்டு நலன் கிரியேட் பண்ணி இருக்கிறது ஏன்னா வந்து சொல்லுவாங்க டே நலன் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுரா இந்த படம் தெரியும்னு தெரியும் கதறது நான் பாக்குறேன் சோ மறுபடியும் நமக்கு ஒரு ஓஜியை மறுபடியும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப பார்க்க போறோம் எப்படி எம்ஜிஆர் சார் ஒரு ஓஜியோ அந்த மாதிரி திரும்ப ஒரு டார்க் காமெடியோட ஓஜியை மறுபடியும் இதை கொண்டு வந்திருக்கும் நலன் கூட ஒர்க் பண்றது நான் வந்து நலன் மாதிரி டைரக்டர் வந்து நான் அடிக்கடி யோசிப்பேன் தெலுங்குல பெரிய படங்கள் பண்றாங்க மலையாளத்துல வித்தியாசமான படம் பண்றாங்க தமிழுக்கு என்ன அடையாளம் இருக்கு நம்ம வித்தியாசமா என்ன பண்றோம் ஏன்னா இங்க வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தோம்னா யூஸ் ஆன பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தா இல்லை புது விஷயங்கள் பண்ண முடியாது அப்ப இந்த மாதிரி டைரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன் அவங்க தொடர்ந்து படம் பண்றது முக்கியம்னு நினைக்கிறேன் சோ அந்த வகையில் நலன் மறுபடியும் இந்த படம் பண்ணது அது இந்த மாதிரி ஒரு டஃப்பான சப்ஜெக்ட் எடுத்துட்டு அதை இவ்வளோ ஜாலியா டெலிவர் பண்ணது நலன் இந்த மாதிரி பேரியர் பிரேக் பண்ணலாம் புது விஷயங்கள் ட்ரை பண்ணவே மாட்டாங்க நம்மள ஸோ அந்த வகையில் ஐஎம் சோ ஹாப்பி அண்ட் இந்த படத்தில் வந்து வாத்தியாரை இருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டாங்க ஏன்னா அதுக்கான மேக்கப் போடும் போது அவ்வளோ பயமா இருக்கும் பயந்து பயந்தே நடிச்சிருக்கேன் பூர்ணிமா தேங்க்யூ ஐ திங்க் ஒவ்வொரு காஸ்ட்யூமும் ஒரு பத்து பதினஞ்சு தடவை கரெக்ட் பண்ணியிருப்போம் பொறுமையாக ஒவ்வொன்றும் பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க அதே மாதிரி செரீனா ஆகட்டும் என்னோட மேக்கப் மேன் முருகன் ஆகட்டும் அந்த அந்த மீசை வரையறதுல இருந்து அந்த அந்த உருவம் போ வேஷம் போட்டு வந்து அவராக நிற்கும் போது அவர் எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிச்சோம்னா நமக்கு தலையெல்லாம் சுத்திரும் அவர் அவரை பத்தி கேள்விப்பட்ட கதைகள் அவ்வளவு கதைகள் வந்துட்டே இருக்கு இன்னும் நல்லா அழகா சொல்லிட்டு இருந்தாருல ஒருத்தர் பத்தி விசாரிச்சோம்னா ஒரு பத்து கதை சொல்லுவாங்க சார் அவரை பத்தி மட்டும் விசாரிச்சா எங்க போனாலும் கதை கதையா வந்துட்டு இருக்கு அவர் மக்களுக்கு போய் செஞ்ச விஷயங்கள் மக்களை போய் தொட்ட விஷயங்கள் ஒண்ணு ரெண்டு சொல்ல முடியாது அவ்வளவு இருக்கு ஒரு தான் நான் சொல்றேன் அவருடைய கான்வாய் போயிட்டே இருக்குமா ராதாகிருஷ்ணன் ரோட்ல அப்ப வந்து கால் இல்லாத ஒருத்தர் அங்க வந்து டெய்லி நின்று காலைல பாப்பாராம் கார் போகும்போது எப்ப டெய்லி காலில் வந்து நிக்கிறேன் எதுக்கு பாங்க நிக்கிறான்னு கேட்டதுக்கு அவருன்னு உனக்கு பார்க்கவா போறாரு வண்டி வேகமா போகுதுன்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாராம் கோயிலுக்கு நம்ம போறோம் சாமி நம்மளை பார்க்கணும்னா நான் போறோம் நாம தானே சாமியை பார்க்க போறோம் நான் தான் அவரை பார்க்க வந்தேன்னு சொன்னாராம் இப்படியே போயிட்டு இருந்த கார் ஒரு நாள் நின்று இருக்கு அவரே இறங்கி வந்திருக்காரு கையில எவ்வளவு பழந்ததுன்னு தெரியாது எடுத்து கொடுத்துருக்காரு கடை வச்சு பொழச்சுக்க பீடி சீக்கிரம் பிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காராம் சோ இப்படி அவரு கிட்ட ஒரு பார்த்தா இன்சூரன்ஸ் வந்துட்டே இருக்கு சோ அவரோட கோடான கூட ரசிகர்கள் எல்லாரும் இருக்காங்க அவங்க எல்லாரையும் நிச்சயமா நாங்க திருப்தி படுத்தோம்னு நம்புறதாமாவும் எங்க இருக்காரு நான் பைந்து மைலே தான் நினைச்சிருக்கேன் சொல்லுவேன் அவர்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் வாகேசந்தர் சார் சார்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் ராஜகிரண் கிட்ட கேட்டுட்டே இருப்பேன் சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் வெளியே வருதுங்கிறது